இந்த இடம் எழுபது அடி சாலை, seventy feet road, Periyar Nagar, double road. போவதற்கு வருவதற்கு இரண்டு பக்கமும் சாலை. இது முக்கியமான சாலை. கொளத்தூரிலிருந்து அம் ஜவஹர் நகர், பெரியார் நகர், அதற்கு அப்பால் இருக்கக்கூடிய இடங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு முக்கியமான சாலை. எப்பொழுதுமே இங்கே உணவகங்கள் மிக அதிகம். இதோ ஸ்ரீ சிந்து பவன் ஹோட்டல் இங்கே தான் இருக்கிறது. எல்லா வியாபாரமும் இங்கே. ஒரு ஐம்பது வருடத்திற்குள்ளாகவே இது ஒரு பெரிய நகரமாக மாறிவிட்டது. Melting cubes juice cafe, Otto இல்லை, இது இது ஒரு ஆப்டிக்ஸ் ஐ கேர் இருக்கிறது. இந்த இடத்தில் தான் நான் நடைப்பயிற்சிக்காக வந்து இங்கே நிற்கிறேன். நமக்கெல்லாம் சில விஷயங்கள் தெரியும், அல்லது எல்லோருக்குமே தெரியும். அது என்ன என்ன என்றால், இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள், பனிரெண்டு ஆழ்வார்கள், அந்த வரிசையில் அதற்கு முன்பே பதினெட்டு சித்தர்கள் இருந்தார்கள். அதில் ஒரு அது அப்படி ஒரு புத்தகத்தை வாசித்து வருகிறேன். அதில் முதலில் படித்த சில விஷயங்களைத்தான் காணொலியாக நான் பேசி என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதில் பதிவிடப் போகிறேன். இரண்டு சித்தர்களை பற்றித்தான் முதலில் சொல்கிறேன். ஒன்று கருவூரார் சித்தர், இன்னொருவர் இல்லை, இருவரும் இன்னொரு சித்தரை பற்றியும் நான் சொல்கிறேன், இடையில் சொல்கிறேன். இருவரும் நண்பர்கள். அதில் நான் குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், ஒரு தேரை, தேரை என்றால் தவக்கலை, பிராக், அது சின்ன குட்டி, அது தேரைன்னு சொல்வார்கள். அது கபாலத்திற்குள் போய்விட்டது. என்ன விஷயம்? கபாலம் என்றாலே தலை, ஹெட்.
அதில் உள்ளே போய்விட்டது. அது சின்ன குஞ்சியாக இருந்து அது மூக்கின் வழியாக கபாலத்திற்கு சென்று வளர்ந்து விட்டது. அதனால் அந்த சித்தருக்கு எப்பொழுதுமே தலைவலி. அது வளர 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 அந்த தேரை வளர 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 அதற்கு தலைவலி அவருக்கு. அதை அந்த இன்னொரு சித்தருடன் பழனி மலையில் உள்ள ஒரு போகர் சித்தர், அவர்தான் முதலில் உள்ள சித்தர். ரெண்டு பேர் தான் நண்பர்கள். போகர் போகர் நவபாஷாண சிலைகளை எல்லாம் செய்துள்ளார். அவர்களுடைய காலம் சரியாக தெரியவில்லை, அதை விட்டுவிடலாம். இப்பொழுது அந்த கபாலத்தை, அதாவது மண்டையை அறுவை அறுவை சிகிச்சை மூலம் வெளியே எடுக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அப்படி அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. ஆனால் அதிலே தேரை வளர்ந்து இருந்தது. அதை எப்படி வெளியேற்றுவது? அதை எடுத்து விட்டால், கையால் எடுத்துவிட்டால் என்ன ஆகும்? அந்த மூளை சிதிலம் அடைந்துவிடும், பாதிக்கப்படும். அதனால் அவர் ஒரு யோசனை சொன்னார். அது என்ன யோசனை என்றால், ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை கொண்டு வந்து அதில் வைத்துவிட்டால் அந்த தண்ணீரை பார்த்து அந்த தேரையின் முகத்தில் தெளித்துவிடு, உடனே அது வெளியே வந்துவிடும் என்றுதான். அதுபோல தண்ணீரை முகத்தில் தெ தெளிக்கும் பொழுது அந்த தேரையானது வெளியே வந்துவிட்டது. கபாலத்தை திறந்து மூக்கின் வழியாக சென்ற அந்த தேரை கபாலத்தில் நுழைந்து அது வளர்ந்து இந்த தண்ணீரும் பீச்சி அந்த தேரையை வெளியாக்கினார் என்பதுதான் கருத்து. அதனால்தான் அவர் பெயரே தேரையார் சித்தர் என்று பெயர். கருவூரார் என்றும் சொல்வார்கள், தேரையூரார், கருவூரார் சித்தர் என்று சொல்வார்கள். இதில் முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம், அறிவுக்கு புறம்பானது. இது எல்லோரும் சொல்லி வருகின்ற விஷயம்தான். அது அறிவுக்கு புறம்பான விஷயம் என்னவென்றால், அவர்களுடைய காலத்தில் மண்டையை உடைத்து, அதாவது கபாலத்தை உடைத்து அறுவை சிகிச்சை செய்து அதன் மூலம் இந்த தேரையை தவளையை வெளியே கொண்டு வந்தது என்பது அறிவுக்கு புறம்பான விஷயமாக இருக்கிறது. அதில் அறிவுக்கு புறம்பாக இருக்கிறது. என்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. விஞ்ஞானம் படித்ததனால் எழுதுபவர்கள் ஏன் அப்படி எழுதினார்கள் என்று தெரியவில்லை. அது ஆராய்ச்சிக்குரிய ஒரு விஷயமாகும். எனவேதான் இது குறிப்பிடும்படியான ஒரு விஷயமாக இருந்ததால் அதை பற்றி எழுதக்கூடிய கருத்து அறிவுக்கு புறம்பாக இருப்பதால் உங்களுக்கு அதை நான் சொல்கிறேன். கபாலம் என்றாலே தலை, மண்டை ஓடு என்று சொல்வார்கள். அதில்தான் கபாலீஸ்வரர் என்ற சிவனும் வந்தது. கபாலம், யோகம், சாங்கியம் என்று சொல்வார்கள். அதில் ஒன்றுதான் இந்த கபாலம். கபாலத்தில் இருந்துதான் இந்த கபாலீஸ்வரர் வந்தார் என்றும் சொல்வார்கள். எனவே நண்பர்களே, இந்த கருவூரார் சித்தர், தேரையார், போகர் இவர்களை படித்து நீங்களும் தெரிந்து கொண்டு இது அறிவுக்கு உடையதா அறிவுக்கு புறம்பானதா என்பதை நீங்களே கருத்துக்கள் சொல்லலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.